தொழிலில் வெற்றி அடைந்து செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னா நம்ம மேற்கொள்ள வேண்டிய வழிபாடு சஸ்திரபந்தம் வழிபாடு. பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்து அழகு தமிழில் பல துதிகளை பாடி மக்களுக்கு முருக கடவுளின் அருள் கிடைக்க வழி செய்தவர் பாம்பன் சுவாமிகள். இறை தேடுவதோடு இறையையும் தேடு அப்படின்னு அறிவுறுத்திய பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானின் பெருமைகளை உலகுக்கு உணர்த்துவதையே தம் வாழ்க்கையின் லட்சியமாக கொண்டு வாழ்ந்தவர். ராமேஸ்வரத்துக்கு அருகில் உள்ள பாம்பனில் பிறந்ததால் அவருக்கு பாம்பன் சுவாமிகள் அப்படின்ற திருநாமம் ஏற்பட்டது. குமரகுருதாச சுவாமிகள் என்ற இயற்பெயர் கொண்ட இவர் முருகப்பெருமானை பலமுறை தரிசிக்கும் பாக்கியம் பெற்றவர் அப்படின்னு சொல்கிறார்கள். தமிழ் மொழியிலும் வடமொழியிலும் புலமை பெற்றிருந்த சுவாமிகள் தம் பனிரெண்டாம் வயது முதல் முருகன் மீது பாடல்களை இயற்றத் தொடங்கினார். சுவாமிகள் தம் வாழ்நாளில் மொத்தம் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாடல்கள் பாடியதாக சொல்லப்படுகிறது. முருகனின் அடியவர்களுக்கு வேலும் முருகனும் வேறு வேறல்ல. பக்தர்கள் துயர் தீர்க்க முருகனுக்கு முன்பாக ஓடி வந்து காக்கும் தன்மையுடையது வேல் என்பது அவர்களின் நம்பிக்கை. பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானின் வேலை புகழ்ந்து சஸ்திரபந்தம் அப்படின்ற காப்பு செயலை அருளியிருக்கிறார். அஸ்திரம் என்றால் இருக்கும் இடத்திலிருந்து இலக்கை நோக்கி ஏவுவது. சஸ்திரம் என்றால் எப்போதும் நமக்கு கவசமாக இருந்து நம்மை காப்பது. பாம்பன் சுவாமிகள் முருகனின் வேலை துதித்து வேலின் வடிவில் சித்திர கவியாக பாடியிருக்கும் பாடல் சஸ்திரபந்தம். இதை பாராயணம் செய்தால் அது நமக்கு கவசமாக இருந்து நம்மை காக்கும். நமது எதிர்மறை எண்ணங்களை அழித்து நேர்மறை எண்ணங்களை உருவாக்கும் ஆற்றல் இந்த சஸ்திரபந்தத்திற்கு உண்டு அப்படின்னு சொல்றாங்க அடியவர்கள். இது சித்திரக்கவி வகையை சார்ந்தது. சித்திரக்கவி என்பது எழுத்துக்களை கொண்டு வரையப்படும் சித்திரம். சஸ்திரபந்தத்தின் எழுத்துக்கள் கொண்டு முருகப்பெருமானின் வேலாயுதத்தை போல வரைந்து எழுதப்பட்ட சித்திரக்கவி இது. இந்த சஸ்திரபந்தத்தை வரைபடம் போல வரைந்து பாடலாக பாடி வழிபட்டோம் அப்படின்னா தமிழின் வடிவாக முருகனை வணங்கும் பேறு பக்தர்களுக்கு கிடைக்கிறது. இதை பாராயணம் செய்வதன் மூலம் தொழில சிறப்பு, செல்வ செழிப்பு, நோய்கள் தீர்தல், ஞானம் அடைதல் ஆகியன விரைவில் கைகூடும். சஸ்திரபந்தத்தை பாராயணம் செய்யும் முறையினையும் அடியவர்கள் வகுத்துள்ளனர். முதல்ல ஞானசம்பந்தர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள் போன்ற குருமார்களை வணங்கிவிட்டு சஸ்திரபந்தத்தை பாராயணம் செய்ய வேண்டும். முதன் முதல்ல பாராயணம் செய்ய தொடங்குவது செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, விசாக நட்சத்திரம், சஷ்டி ஆகிய முருகனுக்கு உகந்த தினங்கள்ல முருகப்பெருமானின் சந்நிதிகள்ல தொடங்குவது நல்லது. முதன்முறை செய்யும் போது இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்ய வேண்டும். வீட்டில் வைத்தும் முருகன் விக்கிரகம் அல்லது படத்திற்கு முன்பு வைத்து பாராயணம் செய்யலாம். வேலுக்கு பூஜை செய்து தொடங்குவது விசேஷம். இவ்வாறு தொடர்ந்து பாராயணம் செய்து வர வலிமையான மந்திர சக்தி உருவாகும். எதிர்மறை சக்திகள் நீங்கி நேர்மறை சக்தி பெருகும் அப்படின்றது நம்பிக்கை. யாருக்கெல்லாம் ஏற்கனவே சஸ்திரபந்த வழிபாட்டு முறையை பற்றி தெரியும் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.